மேலே அந்த பட்டீஸுக்கு தேவையான கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல அடுப்பில் பாத்திரம் கொண்டு வையுங்கோ. அடுப்பை மெல்லிய ஃப்ளேமில் விட்டுக்கொண்டு ஒரு அரை மூடி நல்லெண்ணெய் விடுங்கோ, கொஞ்சமாக காணும். அதுக்குள்ளே ஒரு சிட்டிகை அப்படி கடுகும், ஒரு கொஞ்சமாக பெருஞ்சீரகமும், ஒரு நாலு வெங் வெந்தயமும், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி அதையும் சேருங்க. உள்ளி இருந்தால் உள்ளியையும் சேருங்க, எங்கள்கிட்ட உள்ளி இல்லையன்றபடியாக போட இல்லை. கொஞ்சம் வதங்கும் வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடுங்கோ. அதுக்குள்ளே கொஞ்சம் கறிவேப்பிலையை போடுங்கோ. இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கி முடிய ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூவில் ரெண்டாம் மூன்றாம் பாலை விடுங்கோ. அதுக்குள்ளே ஒரு கரண்டி மிளகாய்த்தூளும் ஒரு அரைக்கரண்டி இறைச்சித்தூளும் அரைக்கரண்டி மிளகு தூளும் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்கோ. இனிமேல் அடுப்பை கொஞ்சம் கூட்ட வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு பழப்புளியை கரைச்சி விடுங்கோ. அளவாக உப்பு போடுங்கோ கொஞ்சமாக. உருளைக்கிழங்க தனியாக தண்ணியில் ஏற்கனவே அப்படி அவிய வச்சுட்டு தோல் உரித்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். தனியாக அவிச்சா தான் நல்லா டேஸ்ட் கொண்டு வரும் இதுக்கு. சரி, தனியாக புரிம்பாக அவியுங்கோ. அவிச்சு போட்டு அதை கட் பண்ணி போட்டு இனி அதை கொண்டு வந்து இதுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். ஒரு நாங்கள் ஒரு மூன்று உருளைக்கிழங்கு சின்னனா எடுத்து நாங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் வற்றி கொஞ்சம் திக்காக வரும். அப்போக்க நீங்கள் முதல் பாலை விடுங்கோ. விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் மெல்லிய ஃப்ளேமில் விட்டால் நல்லா நல்லா கொதிச்சு டேஸ்ட்டாக வரும். பாருங்க, கறி நல்லா வற்றி நல்லா திரண்டு இந்த பதத்துக்கு வந்த பிறகு இனி அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. இந்த மாதிரி பட்டிஸ் தட்டுகள் இருக்கும். இந்த தட்டுக்கு எண்ணெயை பூசுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு சின்ன அளவான உருண்டை எடுத்து நல்லா உருண்டையாகி போட்டு தட்டை தொடங்க, அப்போ தான் ஷேப்பாக வரும். இனி தட்டுங்க மெல்லமாக. இந்த மாதிரி தட்டையாக்கி போட்டு இனி அதுக்கு கறியை போடுவோம். ஒரு அளவான கறியை எடுத்து போடுங்க. போட்டுட்டு இப்படி அமர்த்தி கையால் கொஞ்சம் ஷேப் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்து போட்டு இனி அதை பட்டி சச்சுக்க வையுங்கோ. மற்ற வடிவாக அமர்த்தி போட்டு இந்த வெளியில் இருக்கிறத எல்லாத்தையும் இப்படி எடுத்து விடுங்கோ. பட்டிஸுக்கு சேர்க்கலாம். பாருங்க, என்ன ஷேப்பான பட்டிஸ் வந்திருக்கு.
ஒரு சட்டிக்கு உங்களுக்கு அளவாக எண்ணெயை விடுங்கோ. நாங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் பாவிக்கிறோம். இப்படி ஒரு ஒரு நேரத்துக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சு முடிய பாருங்கள், பொரிக்க தெரியும். ஒரு இது நேரத்துக்கு மூன்று பட்டிஸ் படி போட்டு பொரிச்செடுக்கலாம். உங்களோட எண்ணெய்க்கு அளவுக்கு ஏற்ப நீங்கள் பொரிச்செடுங்கோ. இப்படி பொன்னிறமாக வரைக்க வந்து திருப்பி போடுங்க மற்ற பக்கத்துக்கு. பாருங்க என்ன கலராக வருதுன்னு பாருங்க, கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வருது. இந்த இப்படி கலர் வரைக்கும் எடுக்க சரி. இப்படி ஒரு கிண்ணத்தில் வந்து டிஷ்யூ வாங்கி நாங்கள் டிஷ்யூ வாங்கி வச்சுருக்கோம். இந்த டிஷ்யூ வாங்கி போட்டிங்கன்னா எண்ணெய் வடிஞ்சிடும். எடுக்கலாம். இனி சுவையான பட்டிஸ் ரெடி.